லாஸ்ட் டைமு ரொம்பவும் உடம்பு சரியில்லாத இருந்தது பார்த்திங்கன்னா சாப்பாடு செட் ஆகாததுனால தான். ஸோ அதனால் மொத்தமாக எல்லா பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்து சாப்பாடு வந்து செஞ்சிட்ருக்கோம். சரிங்களா? Welcome back to our channel TN 83 Sarathi transport and vlogs. So friends, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லோடிங்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். லோடு எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூர் தாபாஸ்பேட்டை டு கோயம்புத்தூர் தான் வந்து நம்மளுக்கு லோடு. கோயம்புத்தூர் செட்டிப்பாளையம் இந்த ஏரியாவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து லோடு. அதான் லோடு ஏற்றுறதுக்காக போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக நம்ம வந்து என்றைக்கும் திங்கக்கிழமை வந்தாலே லோடு ஏற்றுருவோம். இந்த டைம் திங்கக்கிழமை வந்து ஆல்ட்டு போட்டு செவ்வாய்க்கிழமை தான் வந்து லோடிங்கே ஓகே ஆச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்து பாயிண்ட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே தான் வந்து நம்ம லோடு ஏற்ற போகிறோம். உள்ளே இருக்க மெட்டீரியல் வந்து நம்மளுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆக்சுவலாக க்ரெயின் வச்சு தான் ஏற்றுவாங்க. இது மேனுவலாக வந்து லோட் பண்ணுறதில்ல, க்ரெயினில் தான் வந்து லோட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கே பார்த்தா தெரியும், இந்த மெட்டீரியல் தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ லோடிங் வந்து ஏற்றிட்டாங்க. அங்கே வெளியே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு சொல்லி உள்ளே கம்பெனிக்குள்ளே வண்டி விட்டுருக்கேன். ஏதோ இன்னும் கொஞ்சம் நட்டு போல்டு ஏதோ வந்து ஏற்றுறாங்களாமா, ஷீட்டு நட்டு போல்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி உள்ளே விட்டுருங்க வண்டி அப்படின்னாங்க. எல்லாம் ஹிந்திக்காரங்க தான், அவங்க ஏதோ சொல்கிறத அந்தர்ஜாவோ ஊப்பர்ஜாவோ அப்படி இப்படின்னு எதனா சொன்னால் நாமளும் அதே மாதிரி உள்ளே வெளியே இங்கேயா அங்கேயா அப்படின்னு சொல்லி கையை காட்டி வண்டி எடுத்துகிட்டு வந்து பாயிண்டில் விட்டுடுறோம். எவ்வளோ சீக்கிரம் ஹிந்தி கற்றுக்க முடியுதோ அந்த அளவுக்கு ஹிந்தி கற்றுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி எல்லா ஏரியாவிலையும் இவங்க தான் இருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், லோடு பார்த்தீங்கன்னா ஏற்றியாச்சு. லோடிங் வந்து பேக்கில் ஏற்றி முடிச்சிட்டாங்க. இவன் ஹிந்திக்காரன், எவன் என்ன சொல்கிறான்னு எனக்கும் தெரியல, நான் என்ன சொல்ல வரேன்னு அவனுக்கும் புரியல. எவ்வளோ சீக்கிரம் ஹிந்தி கற்றுக்க முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் ஹிந்தி கற்றுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் பார்க்குறேன் எப்படின்னா கற்றுக்கலான்னு பார்க்குறேன், ஒன்றும் கற்றுக்க முடியல. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தார்பாயெல்லாம் போட்டாச்சு. ஆக்சுவலாக இந்த லோடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து புது தார்பாய் போடல, பழைய தார்பாய் தான் போட்டிருக்கோம். ஆனால் வந்து ஒவ்வொரு லோடுக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து நான் போடுவேன் தார்பாயே. ஆக்சுவலாக உள்ளே வந்தாலும் வெளியே வந்து தார்பாய் போட மாட்டேன். லோடிங் வந்து உள்ளுக்குள்ளே இருந்தால் உள்ளுக்குள்ளே மட்டும்தான் போடுவேன். அவசியம் இல்லாத லோட்டுக்கு புது தார்பாய் வந்து போட மாட்டேன். ஏன்னா எதுனா வந்து சின்னதாக டேமேஜ் ஆனால் கூட அது நம்மளுக்கு வந்து அடுத்த லோடில் வந்து ரொம்ப பாதிக்கும். அதனால் வந்து பழைய தார்பாய் தான் வந்து போட்டு போனேன். ஸோ இப்போ வந்து நேராக நம்ம வந்து கிளம்பிடுவோமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நான் நேராக ஆஃபீஸ் தான் போவேன். ஆஃபீஸ் போய் வெயிட் பண்ணுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த லோடு கூட வண்டி வந்து காலியாக இருக்குது. இந்த லோடு கூட எதனா பாட் லோடு எதனா கிடைக்குதா ஏற்றுறதுக்கு கோயம்புத்தூருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்குறேன். நான் அவங்ககிட்டையும் கேட்டிருக்கேன், எதனா பாட் லோடு வந்தால் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி. வெயிட் பண்ணுங்கள், வாங்க ஆஃபீஸ் வாங்க பார்த்து ஏற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாமளும் வந்து ஆஃபீஸ் போயிட்டுருக்கோம். பார்க்கலாம், பாட் லோடு கிடைச்சா ரொம்பவும் லக்கு அப்படின்னு சொல்லி தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா வெயிட் பண்ணணும். நைட்டு மேக்ஸிமம் வந்து ஒரு 6 to 7 8 மணி அந்த மாதிரி சம்திங் தான் வந்து வந்து லோடிங்கே வரும். சின்ன சின்ன ஐட்டம்லாம் இங்கேருந்து அங்கே போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும் வண்டி வந்து எந்த அளவுக்கு எம்டியாக இருக்குது. வண்டி லோடில் இருக்கிற மாதிரியே தெரியாது, ஆனால் லோடில் தான் இருக்குது. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எம்டி வண்டி தான், ஆனால் நம்மளுக்கு மட்டும் தான் தெரியும் லோடில் இருக்குன்னு சொல்லி பார்த்தா தெரியும். அதெல்லாம் நிறைய பெரிய வண்டிங்க தான் நிற்கிது, சின்ன வண்டிங்க கம்மி தான். நம்ம வண்டி தான் ஃபஸ்ட்டு இருந்தது, அதனால் லோடிங்க்கு வந்து வந்துருச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு 9 மணி சம்திங் வந்து ஒரு லோடு வந்து பாட் லோடு வந்து ஒன்று ரெடி பண்ணேன் நானே. ஆஃபீஸில் கேட்டேன், ஆஃபீஸில் எதுவும் வரல. ஃபைனலாக வந்து ஒரு பாட் லோடு வந்து ரெடி ஆச்சு. அதை ஏற்றுறதுக்காக தான் இப்போ வந்து போயிட்டுருக்கேன். அது எங்கே ஏற்றணுன்னா நம்ம கலாசிப்பாளையம் ஏற்றி இந்த பக்கம் இதுக்கிட்ட கொடுக்கணும். ஆக்சுவலாக கோயம்புத்தூருக்குள்ளே கணுவாய் ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் வந்து கொடுக்கணுமாம்மா. அதுதான் வந்து ஏற்றுறதுக்காக போயிட்டுருக்கேன். அது ஏதோ வந்து 26 பாக்ஸ் ஒரு கால் வண்டிக்கும் கம்மியாக இருக்குது, ஜேசிபியோட ஸ்பேர் பார்ட்ஸ் ஐட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஏற்றுறதுக்காக தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி பாட் லோடுன்ற ஒரு விஷயம் நம்ம வண்டிக்கு வந்து கிடச்சிச்சின்னா ரொம்பவும் பெட்ரு, ரொம்ப லக்கு. அது வந்து நல்ல வந்து ஒரு வாடகை வந்து கொஞ்சம் நிறைய வரும்னு வச்சுக்கோங்களேன். மெயின் லோடு ஒரு வாடகைக்கு ஏற்றிட்டு போவீங்க, பாட் லோடு ஒரு வாடகைக்கு ஏற்றிட்டு வருவீங்க. ரெண்டும் ஒரே ஊர் தான். ஃபஸ்ட்டு மார்னிங் வந்து ஒரு 6-7 மணிக்கெல்லாம் பாட் லோடு கொடுத்துட்டு அடுத்து 10-11 மணிக்கு மெயின் லோடு கொடுத்துடலாம். ஸோ பார்த்தா தெரியும், நம்ம வந்து லோடு ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். அதாவது பாட் லோடு ஏற்றியாச்சு, கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக ஒரு சில ஆஃபீஸ் வந்து நீங்கள் எதனா வந்து பாட் லோடு ஏற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஓப்பன் டாக்காக சொல்லிடுவாங்க இந்த மாதிரி காலியாக போகும்போது. பட் ஒரு சில மெட்டீரியல் பார்த்திங்கன்னா உங்களால் வந்து பாட் லோடு வந்து ஏற்ற முடியாது, ஏற்றவும் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆஃபீஸ், இந்த ஆஃபீஸை பொறுத்தவரையும் அது வந்து பிரச்சனை கிடையாது. நம்ம வண்டி காலியாக இருந்தால் நீ ஏன் எதனா ஏற்றிட்டு போடா அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நாமளும் வந்து பங்குக்கு வந்து வந்தாச்சு. எப்பயும் இந்த ஜியோ பங்க்கில் தான் வந்து அடிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா நீரலூர் கிட்ட வந்து இந்த ஜியோ பங்க் இருக்குது. ரைட் சைட்லேயும் இருக்கும், லெஃப்ட் சைட்லேயும் இருக்கும். இதுக்கு முன்னாடி நாம் வந்து நயாராவில் அடிச்சிட்டு இருந்தோம். அது வந்து இந்த பங்க்லேருந்து அப்படியே கொஞ்சம் பேக்வேர்டில் ஒரு 300-400 மீட்டர்லேயே வந்து அந்த பங்க் வந்து இருக்குது. அது வந்து நயரா பங்க்கு. அதுவும் நல்ல மைலேஜ் தான், இதுவும் நல்ல மைலேஜ் தான். இப்போ ஜியோவில் போடும்போது நம்மளுக்கு மற்ற பங்க்கில் அடிக்கிறத விட இப்போ கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாகவே வந்து மைலேஜ் வந்து கிடைக்குது. சரிங்களா? ரூட் பார்த்திங்கன்னா எப்பயும் போல் நம்ம ராயக்கோட்டை, பாலக்கோடு, தருமபுரி, தொப்பூர் இந்த வழியாக தான் வந்து போக போகிறோம். வர்ற வழியில் ஒரு சின்ன சம்பவம் ஆகிப்போச்சு. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா போல்டு வந்து அடிச்சிருச்சு. ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் டைம் ஸ்ரீபெரும்புத்தூர் போகும்போது இதே டயர் தான் ஸ்க்ரூ அடிச்சது. சேம் அதே டயரு அதுக்கு பக்கத்துலேயே வந்து போல்டு அடிச்சிருக்கு. என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். அதாவது அது எடுத்தால் காற்று போயிடும், அது எடுக்கக்கூடாது. அது எடுக்காதே பார்த்திங்கன்னா நம்ம பஞ்சர் கடையை நோக்கி பயணிக்க போகிறோம். ஏன்னா அது எடுத்திங்கன்னா காற்று போயிடும். நானும் என்ன பண்ணிட்டேன், ஒரு நைட்டே அடிச்சுது அந்த போல்டு வந்து நைட்டே அடிச்சிருச்சு. நானும் அதை வந்து எடுக்காத அப்படியே நிற்க வைக்கிறேன். தண்ணி ஊற்றி பார்த்தேன், காற்று எதுவும் போகிற மாதிரியே தெரில. சரி போய் நம்ம பஞ்சர் கடையிலே நிறுத்தி பஞ்சர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நானும் நைட்டு தூங்கி எழுந்து காலையில் தான் ஒரு 3:30 மணிக்கு தான் வண்டி எடுத்தேன். நான் அந்த பாலக்கோடு அந்த இதில் டோல்கேட்டில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா நைட்டு 10:30 மணி என்னவோ சம்திங்கு. அது நான் தூங்கி எழுந்து காலையில் வண்டி எடுக்கிறேன், காற்று குறையவே இல்லை. வண்டி ரன்னிங் ஆகும்போது தான் லைட்டாக காற்று குறைஞ்சிருந்தது. ஃபைனலாக நானும் இது வந்து இந்த டோல்னு நினைக்கிறேன், சாரி ஓமலூர் டோல். நான் இப்படியே தான் வந்தேன். அந்த வழியாக வரலான்னு பார்த்தேன், மேச்சேரி வழியாக. நான் இந்த வழியாக தான் வந்தேன். இந்த வழியாக வந்து சரி போயிட்டு இருந்தேன், என்ன தான் நடக்குதோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. வழியில் பின்னாடி இருக்கிற டிரைவருங்க எல்லாருமே வந்து சொல்லிகிட்டே போகிறாங்க, டேய் தம்பி போல்டு அடிச்சிருக்கடா, போல்டு அடிச்சிருக்கடா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது எனக்கு தெரியும், பக்கத்தில் இருக்கிற பஞ்சர் கடையை பார்த்து போயிட்டு நான் வந்து மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன். நானும் ரொம்ப தூரமாக வரேன், அதுவும் கடக்கு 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 கடக்குன்னு அடிச்சுட்டே இருக்குது. அதாவது இந்த மாதிரி போல்டு ஸ்க்ரூ அடித்து உடனே வந்து காற்று போனால் அது வந்து பிரச்சனை. நீங்கள் உடனே வந்து ஸ்டெப்னி வந்து மாற்றிக்கலாம். பட் வந்து காற்று போகாத பட்சத்தில் வந்து நீங்கள் தைரியமாக வந்து அடுத்த எவ்வளோ தூரம்னாலும் ட்ராவல் பண்ணலாம். நான் அந்த போல்டு அடித்ததுலேயே கிட்டத்தட்ட 170 கிலோமீட்டர் 180 கிலோமீட்டர் வந்து அதிலே தான் வந்தேன். எனக்கு எதுவுமே தெரியல. எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் வந்து சரி ஓகே பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லி நானும் வந்து ஃபைனலாக தான் வந்து பஞ்சர் கடையை நிறுத்தி வந்து பஞ்சரை வந்து பார்க்க சொன்னேன். அண்ணா இந்த மாதிரி போல்டு அடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அண்ணனும் பார்த்தீங்கன்னா மட மடன்னு ஜாக்கியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டாரு. அதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா போல்டு லூஸ் ஆகலை. ஆக்சுவலாக இப்போ வந்து ஜாக்கி வச்சு அடிக்கிறாரு, அது போல்டு நல்லா இப்போ தெரியுதுங்களா? அந்த போல்டு வந்து கையில் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது வந்து எடுக்க முடியல. அது எடுக்கவும் முடியாது, ஏன்னா அது தேஞ்சி அந்த டயரோட டயராகவே இருந்துருச்சு. ஃபஸ்ட் டைம் அடிக்கும்போது கடக் கடக்குன்னு அடிச்சிச்சு. கொஞ்சம் தூரம் போகும்போது அதே தேஞ்சிருச்சு. அப்படியே தேஞ்சி அப்படியே செட் ஆயிடுச்சு. வந்து கழட்டுறாரு கழட்டுறாரு, கழட்ட முடியல, மிஷினே வந்து கலண்டலை. ஆக்சுவலாக வந்து டயர்லாம் மாட்டி போடும்போது கழட்டி நான் வந்து டயர் அப்பப்போ திருப்பி போடுவேன். ஒரு 10,000 கிலோமீட்டர் ஒன்ஸ் வந்து எல்லா டயரும் வந்து திருப்பி போடுவேன், அடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி பார்த்து. அது லாஸ்ட் டைம் வந்து பவுட்ரு போடும்போது டயரை வந்து இந்த மாதிரி தான் நல்லா டைட் வச்சுருக்காங்க, மிஷினே வந்து கலண்டலை. அதுக்கப்புறம் வந்து வீல் ஸ்பேனர் போட்டு தான் வந்து கையில் தான் வந்து மிஷின் கழட்டணும். போல்டு எல்லாமே கையில் தான் கழட்டி அண்ணனும் பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து இது வந்து அர்ஜென்ட் மெட்டீரியல் தான். ஏன்னா பார்ட் லோடு இருக்குது, மெயின் லோடு இருக்குது. போக டிலே ஆச்சுன்னா ரெண்டு லோடும் கொலாப்ஸ் ஆயிரும். ஆனால் எப்படின்னா கொஞ்சம் மாற்றி விடுங்க அப்படின்னு சொன்னேன். அவரும் பார்த்தீங்கன்னா எல்லாம் டக்குன்னு கழட்டி எடுத்துகிட்டு வந்து பஞ்சர் போட ஆரம்பிச்சிட்டாரு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா தெரியும் எவ்வளோ பெரிய போல்ட் அடிச்சிருக்குன்னு சொல்லி. ஆக்சுவலாக வந்து இது வந்து டியூப் வந்து ஃபுல்லாக வந்து ஹோல்ஸ் பண்ண கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்மளுக்கு டயரை ஓட்டை பண்ணி டியூப் வந்து சும்மா லைட்டாக தான் கட்டாக இருந்தது, சும்மா லைட்டாக கடிச்சிருந்தது. அதில் வழியாக தான் லைட்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காற்று வந்து இறங்கிருது. ஆனால் இங்கே வந்து டயரை கழட்டும் போது கூட அப்படியே முக்கால்வாசி காற்று 100 பாயிண்ட் அப்படியே இருந்தது. எப்பயுமே நான் பேக்கில் வந்து 110 தான் வச்சு ஓட்டுவேன். நீங்கள் எவ்வளோ வச்சு ஓட்டுறேன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எப்பயுமே 110 தான் வச்சு ஓட்டுவேன். அதில் வந்து 100 பாயிண்ட் 6 வந்து செக் பண்ணார், 100 பாயிண்ட் அப்படியே இருந்தது. அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து அது மைன்யூட்டாக ஓட்டை போட்டிருக்குன்னு பாருங்கள். எல்லாமே அண்ணன் பார்த்திங்கன்னா க்ளீனாக வந்து பிரித்து பேட்ச் வந்து போடணுன்னு சொன்னார். பேட்ச் வந்து போட்டுருங்க, 2ஆம் நம்பர் பேட்ச் ஒன்று போடணும்ப்பா டயருக்கு அப்படின்னு சொன்னார். அது ஒன்று பேட்ச் போட்டு க்ளீனாக வந்து மாட்டி கொடுத்துட்டாரு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாமளும் ஃபஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்து பாட் லோடு வந்து டெலிவரி கொடுத்தாச்சு. இந்த ஜேசிபி ஸ்டெப்லைசரு, இந்த வால் பிளாக்கு, அந்த பேரிங் செட்டு, ஏகப்பட்ட மெட்டீரியல் இருந்தது. ஆனால் வெயிட்லெஸ் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸான மெட்டீரியல் தான். ஒரு 2 டயர் மட்டும்தான் அதில் வந்து வெயிட்டு, மீதி எல்லாமே வெயிட்லெஸ்ஸான மெட்டீரியல் தான். எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்து போக போகிறோம். இங்கேருந்து ஒரு 22 கிலோமீட்டர்.
நம்ம வந்து பாயிண்ட்டுக்கு வந்து வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். செட்டிப்பாளையம், அதாவது ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து நம்ம அந்த இதில் இறக்கணும், கணுவாயில் இறக்கணும். அது வந்து பாட் லோடு தான். இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் லோடு. இது வந்து செட்டிப்பாளையம் பாயிண்ட்டுக்கு வந்து வந்துட்டோம். அமேசான் வேர் ஹவுஸ் மாதிரி நினைக்கிறேன். ஆமாம், அதுதான். ஏன்னா உள்ளே வந்து வீடியோலாம் எதுவும் எடுக்க முடியாது. இதை உள்ளவே எல்லாமே செக் பண்ணி வாங்கிடுவாங்க. மொபைல் வாங்குறாங்கன்னு தெரில. இந்த கேஸு, மற்றதுனா வந்து நைஃபு, கத்தி, லைட்ரு, இந்த மாதிரியான எல்லா விஷயமும் வந்து வாங்கி இங்கேயே கேட்லேயே வச்சுக்குவாங்க. ஸோ வண்டி வந்து பாயிண்ட்டுக்கு வந்து ஒரு 1.5 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. நான் வந்து 12:30 மணிக்கே வந்து பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். உள்ளே போய் என்ட்ரி பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மெயில் வந்து ஓகே ஆகலைங்களாம்மா. மெயில் ஓகே ஆனோடனே தான் வண்டி வந்து உள்ளே அன்லோட் பண்ணுவாங்க. லோடிங் அன்லோடிங் பார்த்திங்கன்னா மெயில் வந்து ஓகே பண்ணால் தான் வந்து அன்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். மெயில் ஓகே ஆனோடனே நம்மளை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டோடனே போயிட்டு அன்லோட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து ஆஃபீஸ் தான் போக போகிறோம் கோயம்புத்தூருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் ஒரு சில ஏரியாலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாக இருக்கும். ஏன்னா இதுவே பார்த்திங்கன்னா வெளியே மட்டும்தான் நம்மளால் வந்து வீடியோ எடுக்க முடியும், உள்ளே வந்து எடுக்க முடியாது. ஏன்னா உள்ளே ஃபுல்லாமே கம்ப்ளீட்டு வேறு லெவலில் செக்கிங் இருக்குது. அதனால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் இப்போயும் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஆஃபீஸ் போகிற வீடியோஸ் வந்து நான் காட்டுறேன், சரிங்களா? ஆஃபீஸ் போயிட்டு அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு எங்கே லோடு எடுக்க போகிறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன், சரிங்களா? என்னோடய ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்துட்டுருக்காரு. ஆக்சுவலாக அவர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து லோடு ஏற்றி எடப்பாடி ஒரு பாயிண்ட்டு கொடுத்துட்டு இன்னொரு பாயிண்ட் வந்து அவினாசி கொடுத்துட்டு நேராக வந்து கோயம்புத்தூர் தான் வருவார். ரெண்டு பேரும் எங்கள் கோயம்புத்தூர் தான் மீட்டப் இன்றைக்கி. வாங்க, என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணுறோன்றதை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அவன் வந்தாலே கொஞ்சம் சேட்டை அதிகமாக தான் இருக்கும் வண்டியில். ரெண்டு பேரும் லோடிங் வந்து பார்த்துட்டு தான் இருப்போம். பட் வந்து மீட்டப் ஆகும்போது கொஞ்சம் சேட்டை பண்ணுவோம். அதெல்லாம் நான் காட்டுறேன் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி.